ரெடியா? ஷூட்டுக்கு போலாமா?
ஓகே, நான் ரெடி. ஷூட்டுக்கு போகலாம்.
கழுத்துல அது என்னது? இது கழுத்துக்கும். ஓகே, நீ ஷூட்டுக்கு போலாம்ல?
ஆ ஓகே மேம், ஒரே ஒரு நிமிஷம். ம்
எவ்வளவு நேரம் மேக்கப் போடுவீங்க? நம்ம குக்கிங் வீடியோ தான் எடுக்க போறோம். எனக்கு அடுத்த ஷூட் வேலை இருக்கு. பெரிய அழகின் நினைப்பு.
ஏஞ்சலாகிய நான்,
கிளிப்லாம் எதுக்கு? நான் சொன்ன வேலையை தவிர இந்த எல்லாத்தையும் செய்றீங்க. Action, smile please. எதுக்கு இந்த மாதிரி பல்ல காட்டுறீங்க? குறைச்சிக்கோங்க குறைச்சிக்கோங்க. போதும் போதும், குக்கிங் ஆரம்பிங்க.
This is மாங்காய்.
ஏஞ்சலாகிய நான்,
No no mango. This is this is
டிசீஸுக்கு அடுத்து என்ன சொல்லுங்க.
this is கத்தி. மேங்கோ, மாங்காய் எடுத்துக்கொண்டு கத்தியை வைத்து
ஏஞ்சலாகிய நான்,
இப்படி கட் செய்யவும் கட் செய்யவும்.
ஐயோ, தலை வலி தாங்க முடியல. இத போய் பேட்டி எடுக்க சொல்லியிருக்காங்க என்னைய. முடியல. ஒழுங்கா பேசுங்க madam.
Okay okay ma'am, okay.
என்ன பண்றீங்க?
ஏஞ்சலாகிய நான்,
ஆக்ஷன்.
ம் வணக்கம்.
ஐயோ, கை ரெண்டையும் இப்படி வச்சு அழகா வணக்கம் சொல்லுங்க.
ம் okay ma'am, okay ma'am, sorry sorry. ம் வணக்கம்.
நியூஸ் வாசிக்க போற மாதிரி வணக்கம் சொல்ற. நல்லா நின்ன வடி வணக்கம் சொல்லுங்க.
Okay ma'am, sorry sorry sorry.
ஏஞ்சலாகிய நான்,
வணக்கம்.
ஓகே ஓகே, பேசுங்க பேசுங்க.
ம் மாங்காயை கட் செய்யவும் கட் செய்யவும் கட் செய்ய
இருப்பா பேசுறேன்.
எதுக்கு இப்படி ஆடுறீங்க? கட் பண்ணுங்க, அது மட்டும் சொல்லுங்க போதும்.
சாரி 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 ம் மாங்காயை சிறு சிறு துண்டுகளாக கட் பண்ணவும்.
ஏஞ்சலாகிய நான்
ஓகே, ம் கட் பண்ணதுக்கு அப்புறம் கட் பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்?
இருப்பா பேசுறேன்.
பிரேம விட்டு வெளியில போகாதீங்க. இவ்வளவுதான் பிரேமே வச்சிருக்கோம்.
இப்ப உள்ள வர்றதுக்கு என்ன சொல்றது?
கம்மி உள்ள வரவா அப்படின்னு கேளுங்க.
மே I come in, உள்ள வரவா?
ஓ, தலைதான் வலிக்குது.
ஏஞ்சலாகிய நான்
சாரி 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 மேடம். ம்
பேசுங்க.
ம் சிறு சிறு துண்டுகளாக கட் பண்ண மாங்காயை இந்த மாதிரி போட்டுக்கொள்ளவும்.
இருப்பா பேசுறேன்.
அதில் சிறு உப்பு, மிளகாய் பொடி போட்டு அதை நன்றாக பிரட்டி சாப்பிடவும். எப்படி டிஷ்? இந்த டிஷ் பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏஞ்சலாகிய நான்.
எல்லாரும் இந்த டிஷ்ஷை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. பாய். Okay ma'am.
Okay okay. அதான் ஒரு டிஷ்ஷுன்னு பேட்டி எடுக்க சொல்றாரு மேனேஜர். தலை எடுத்து.